அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர்-ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் வஅஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வஅஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம தஸ்லீமன் கஸீரா. கணியத்துக்குரிய சகோதரர்களே, ரமலானிய நோன்பின் சிறப்பு சம்பந்தமாக நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிறோம். இன்றைய மூன்றாவது அமர்விலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நோம்பாளிகளுக்கென்று இரு வகையான சந்தோஷங்களை வைத்திருக்கின்றான். ஒன்று, நோன்பு திறக்கின்ற போது, நோன்பை இந்த மகத்தான இபாதத்தை பூர்த்தி செய்கின்ற பொழுது இது அல்லாஹ்வுடைய அருட்கொடையின் மகத்தான அருட்கொடையாக இருக்கும். நோன்பு திறக்கின்ற பொழுது உணவு, நீர், குடிபானம், திருமண உடலுறவு நோன்பு நேரத்திலே தடை செய்யப்பட்டிருந்தது. இப்பொழுது அல்லாஹு தாலா நோன்பை திறப்பதன் மூலமாக இவைகளை ஹலாலாக்கியிருக்கின்றான். இது அல்லாஹ்வுடைய அருட்கொடையின் உள்ளதாக இருக்கும். கணியத்துக்குரிய சகோதரர்களே, இரண்டாவது சந்தோஷம், நாளை மறுமையிலே இறைவனை சந்திக்கின்ற போது நோம்பாளிகளுக்காக அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கின்ற வரையறையற்ற அளவுகோலற்ற நன்மைகளை அவன் பெற்றுக்கொள்கின்ற பொழுது சந்தோஷமடைகிறான். வலா ஹஸ்ர பிஅததின் முஅய்யன், இவ்வளவுதான் நன்மை என்று வரையறுக்கப்படவில்லை, ஏற்கனவே நாம் கூறியது போன்று. கணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த தங்கரியமான அந்த நன்மைகளை அடைகின்ற பொழுது அவன் வேறு எதிர்பாலும் தேவையாக வேண்டிய அவசியம் இருக்காது. அந்நாளையிலே பணங்களோ அல்லது பிள்ளைகளோ உதவி செய்ய முடியாத ஒரு பயங்கரமானால். ஆகவே கணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்னும் பல சிறப்புகள் இருக்கின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக சஹல் இப்னு சஅத் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்றார்கள், இன்ன ஃபில் ஜன்னதி பாபன் யுகாலஹு அர்-ரய்யான். சொர்க்கலோகத்திலே ஒரு வாயில் ஒன்று இருக்கிறது, அந்த வாயிலுக்கு பேர் வைக்கப்பட்டிருக்கிறது அர்-ரய்யான் என்ற பெயர். அது எதுகுலு மின்ஹு ஸாயிமூன யௌமல் கியாமா, நோம்பாளிகள் மட்டுமே மறுமையிலே அந்த வாயிலூடாக சொர்க்கத்தில் நுழைவார்கள். லா யத்குலு மின்ஹு அஹதுன் கைருஹும், அவர்கள் தவிர்ந்த ஒருவருமே அதன் மூலமாக சொர்க்கத்தில் நுழைய மாட்டார்கள். அப்பொழுது யுகால் சொல்லப்படும், ஐன ஸாயிமூன், நோம்பாளிகள் எங்கே என்று சொல்லப்படும். ஃபயகூமூன, அவர்கள் எழுந்து நிற்பார்கள். லா யத்குலு மின்ஹு அஹதுன் கைருஹும், அவர்களை தவிர ஒருவரும் அதிலூடாக நுழைய மாட்டார்கள். ஃபைதா தஹலு, அவர்கள் சொர்க்கத்திலே நுழைந்து விட்டால், ஃபலம் யத்குலு மின் அஹதுன், ஒருவருமே ஃபலம் யத்குலு மின் அஹதுன், ஒருவருமே அதிலிருந்து நுழைய மாட்டார்கள் செய்தி புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல முஸ்லீமிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த செய்தியோடு நசையிலே ஒரு மேலதிகமான செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. மன் தஹல ஷரிப ஒமன் ஷரிப லம் யல்மு அபதா, நுழைந்தவன் நீர் அருந்தி விட்டால் நீர் அருந்திவன் ஒருபோதுமே தாகிக்க மாட்டான் என்ற செய்தியும் சொல்லப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, கண்ணியமான மாதத்தை அடைந்திருக்கின்ற நீங்கள், கண்ணியமான மாதத்திலே நோன்பு நோற்றிருக்கின்ற நீங்கள், அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியிருக்கின்ற அந்த அருட்கொடையின் மீது அல்லாஹ் புகழ்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்கள். இந்த நேரம் காலங்களை நீங்கள் அல்லாஹ்வுக்கு பொருத்தமான வகையிலே நீங்கள் அதை பிரயோகியுங்கள். நோன்பு பிடிப்பது, நின்று வணங்குவது, இறைவனை திக்ரு செய்வது, பிரார்த்திப்பது, திலாவத்துல் குர்ஆன், குர்ஆன் ஓதுவது, உம்ரா செய்ய கடமையாக இருந்தால் ரமலானுடைய மாதத்திலே உம்ரா கடமை நிறைவேற்றுவது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த வகையிலே பாரிய நன்மைகளை பெறக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் எமக்கு அளித்திருக்கின்றான். ஆகவே அந்த நன்மைகளை நாங்கள் அடைந்து கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். ஆகவே நோம்பை நீங்கள் அசுத்தப்படுத்துவதிலிருந்து, நன்மைகளை குறைத்துக் கொள்வதிலிருந்து நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இடத்திலே அதன் மீது நீங்கள் உதவியை தேடுங்கள். அல்லாஹு தாலாவை தவிர உதவி செய்வோன் வேறு யாரும் இல்லை. வலா தைசீர இல்லாமா யஸ்ஸர அல்லாஹ், அல்லாஹ் இலகுபடுத்தியதை தவிர இலகுபடுத்துவோனும் இல்லை என்ற வகையிலே அல்லாஹ்விடத்திலே நாங்கள் எந்நேரமும் பிரார்த்தனையிலே இருந்து அல்லாஹ்விடத்திலே அதை இலகுபடுத்தும்படி நாங்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். மேலும் நாங்கள் செய்த பாவங்களை விரைந்து நிறைந்து தௌபா செய்து விரைந்து தௌபா செய்து மீள வேண்டும். அல்லாஹு தாலா அதை தௌபாவுடைய வாயில் திறக்கப்பட்டே இருக்கின்றன. பாவங்களுக்குரிய பரிகாரம் யார் யார் தேடுகின்றார்களோ அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தருள்வானாக. ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.